உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். அளவில்லா ஆர்ப்பரிப்பை கொண்டவரும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்றவரும் தலைமை பதவி தானாய் தேடி வரும் ராஜயோகம் கொண்டவரும் தலைமை பண்புக்கு தகுதியானவரும் தம்மை போல் மற்றவர் நேசிக்கும் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறப்பது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது முற்பிறவியின் செய்த நல்பயனின் பலனாகத்தான் இப்பிறவியில் ஒரு கர்மா மகம் நட்சத்திரத்தில் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் பாதத்தில் அவதாரம் எடுக்கிறது. இந்த மகத நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறப்பது அது மகாசக்தியின் அருள் பெற்ற நட்சத்திரமாகும். அவ்வளவு 18 சித்தர்களின் அருளாசையும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசையும் ஆஞ்சநேய பெருமானின் அருளாசி சிவபெருமானை அணைக்கிற முருகப்பெருமானை அருள் கிரகம் பெற்றவர்களால் மட்டுமே சிம்மத்தில் உதிக்க முடியும். ஏனெனில் காலபுருஷனுக்கு 5வது ராசி சிரராசி, நிலராசி, நெருப்பு ராசி, 4 கால் ராசி. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தை உள்ளங்கையால் அசைக்க அபூர்வ சக்தி பெற்ற அமானுஷ்யமான சக்தி பெற்ற மாபெரும் சக்தி பெற்ற வல்லமை பெற்ற இமயத்தை வெல்லும் இதயம் பெற்ற சிம்மராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் எதிலும் தலைமை, எங்கும் தலைமை, எங்கும் முதன்மை என்று இருந்து வந்த நீங்கள் வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் பல பல இடங்களில் பொருளாதாரத்தை பின்னவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட நீங்கள் கலியுகத்தில் 18 சித்தர்கள் உங்களுக்கென்ற சிம்மராசிக்கென்றே அவதாரம் எடுத்த கலியுக சித்தர் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இந்த ராமதேவர் சித்தர் மருத்துவர்களுக்கெல்லாம் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சித்தர் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேயிலிருக்கும் ராக்காட்சி அம்மன் கோயில் மேலிருக்கும் மலையை ஜீவஜாமாதி அடைந்திருக்கிறார். முடிந்தவர்கள் அங்கு செய்து ஐயாவை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் ஸ்ரீ ராமதேவரை நெஞ்சுக்கு நேராக நிறுத்தி இந்த மகம் நட்சத்திரத்துக்கு உள்ள அதிர்ஷ்ட மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் தொழில் விஷயமாக, பண விஷயமாக, ஏன் அளப்பரிய செல்வாக்கு யோக விஷயம் வெளியே செல்வதற்கு முன்பு இந்த மந்திரத்தை 21 முறை எவர் ஒருவர் ஜபித்து வெளியில் செல்கின்றார்களோ அவர்களுக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் அனுக்கிரக்கும் மகா வல்லமையும் பெற்று அவருடைய காப்புரிமை வல்லமை அவரை சுற்றிலும் பாதுகாத்து அவர் செய்கின்ற அனைத்து காரியமும் வாய்க்கப்பெறும். இந்த அழகான மந்திரத்தை தினந்தோறும் மக நட்சத்திரத்தில் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இது தினந்தோறும் 21 முறை சொல்லி மகா மெகா கோடீஸ்வரத்தனத்தை எளிதில் பெறலாம். ஓம் கம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற மந்திரத்தை தினந்தோறும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை பிடிக்கும் பொழுது ராமதேவர் அவருடைய கரங்களை பிடித்து வாழ்வின் அதி உச்ச நிலைக்கு கொண்டு வைத்து விடுவார். அவருடைய எண்ண அபிலாசைகள் நீரரும், கடன் கட்டுக்குள் வரும், கடன் அறவே இல்லாமல் அறவே கொடுக்கக்கூடிய பிள்ளையாக உங்களை மாற்றுவார். பொருளாதாரத்தை தண்ணீர் விட செய்வார். ராஜயோக பதவியை கொடுப்பார். செல்வாக்கு யோகத்தை கொடுப்பார். மிதமிஞ்சிய மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சமாதானம் கொடுத்து கலியுலகில் மிகப்பெரிய ரோஜாவாய் என்று வாழும் ராஜாவாய் வாழ வைப்பது ஸ்ரீ ராமதேவர் சித்தரே, ஸ்ரீ ராமதேவர் சித்தரே, ஸ்ரீ ராமதேவர் சித்தரே.